வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது கேரளா wayanad தொடர்ந்து பெரிய அளவுக்கு ஆன பாதிப்புகள். இதை ஒட்டி இப்போ வந்துட்டு இருக்க செய்திகள் என்னன்னா, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதையும் தாண்டி பிஜேபியினர் யாராவது பேசினார் உதைப்போம் அப்படிங்கிற அளவுக்கு அங்கே வந்து ஒரு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு. modi Amit Shah வந்தால் பெரிய அளவுக்கு கிளர்ச்சி வருங்கிறது நல்லா தெரியுது. ஆனால் அவங்க போக மாட்டாங்க. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், இன்னைக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறது என்னன்னா, மக்கள்கிட்ட ஒரு பெரிய கொந்தளிப்பு இருக்கிறது. பாஜக நிர்வாகிகள் வந்து இந்த கூட்டம் போட்டு வசூல் பண்ற இடம் பண்ற மாதிரி ஒரு இடம் இருந்துதான் கல்யாண மண்டபத்தில். கல்யாண மண்டபத்தில் யாராவது வசூல் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அடி உழுங்குற அளவுக்கு போயிடுச்சு. இந்த பிச்சை காசு எங்களுக்கு தேவையில்ல, பிஜேபியினரை ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னு சொன்னதுனால இன்னைக்கு பெரிய பரபரப்பு இருக்குது. ஏன்னா கேரளா மக்கள் எப்பயுமே கொஞ்சம், அதாவது கர்நாடக மக்கள் என்னன்னா அது வேற மாதிரி போயிருக்கும், உதைச்சிருப்பாங்க. கேரளா மக்கள் கொஞ்சம் சாஃப்டாக தான் இருப்பாங்க. அவங்களே இந்த அளவுக்கு கோவப்படுவதற்கான காரணம் என்ன? சுரேஷ் கோபி அவர்களை தேடுற அளவுக்கு ஆயிடுச்சு. எங்கேயுமே கண்ணில் தெம்படலை. ஒரு நாள் டெல்லி கில்லிக்கு போயிட்டாராங்கிற நிலைமைக்கு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கேரளா அதனுடைய பாதிப்பு அதெல்லாம் நிறைய பேசுனா கூட இன்னும் மத்திய அரசு என்ன பண்ணும், ஒன்றிய அரசு என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு கட்டுரை. அதையும் தாண்டி இன்னைக்கு முழுக்க முழுக்க மக்களிடம் ஏற்பட்டுள்ள இந்த கோபத்தை வந்து பிஜேபி அதை வந்து தீர்க்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே ஒரு தொகுதி ஜெயிச்சாங்க திருவனந்தபுரம், அதுவும் கைவிட்டு போகக்கூடிய நிலைமை. இனிமேல் பிஜேபி ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம தமிழர்களாவது ஓரளவுக்கு மறந்துடுவோம், கேரளாக்காரங்களாம் மறக்க மாட்டாங்க. பிஜேபிக்கு ஏன்னா ஏற்கனவே ஒன்றும் இல்லை, இன்னுமே ஒன்றும் இல்லை. இந்த கொஞ்ச நஞ்ச நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, அவங்க கூட இப்போ பேச சத்தம் இல்லாமல் இருக்காங்க. சமீபத்தில் கருணாகரன் முன்னாள் காங்கிரஸ் தலைவருடைய பொண்ணு போய் சேர்ந்தது. அவங்கெல்லாம் ஒண்ணுமே பேச முடியல. பேசுனாங்கன்னா வீடை முற்றுகையிடுவோன்ற மாதிரி சொல்லியிருக்குது. கேரளாவில் என்ன நடக்கிறது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, கேரளாவுக்கு ஒரு ரூபா கூட இது வரைக்கும் மத்திய அரசு கொடுக்கல. மத்திய அரசு கொடுக்காது மிகப்பெரிய வெக்கக்கேடானதுங்கிறது ஊர்ல இருக்க எல்லாரும் பேசினாலும் modi வந்து தூங்கிட்டு இருக்காரு, அமித்ஷாவும் தூங்கிட்டு இருக்காரு, ஒருத்தரும் இதை பத்தி பேச மாட்டாங்க. அவங்களுக்கு பல கவலை. யோகி modi பிரச்சனை, பிஜேபிக்கு தலைவரை நியமிக்கல அந்த பிரச்சனை, மூணு ஸ்டேட்டு பிரச்சனை, இப்படி ஒரு பெரிய பஞ்சாயத்தில் அவர் ஓட்டிட்டு இருக்கார். இன்னும் குறிப்பாக சொன்னால் மூணு நாளைக்கு முன்னாடி அந்த வயநாடெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது யோகியை யோகி வந்து இங்கே டெல்லிக்கு வராரு. அவர் வந்து பிரைம் மினிஸ்டரை பார்த்ததா சொல்கிறாங்க. இவங்க உள்ள பிரச்சனையை காரணம் காட்டி இதெல்லாம் மறுக்கிறாங்க. கேரளாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுறதுக்கு ராகுல் காந்தி நூறு வீடு கட்டி, காங்கிரஸ் நூறு வீடு கட்டி தரங்குது, எல்லா காங்கிரஸ் தொண்டர்களும் வந்துட்டாங்க. இராணுவம் இருந்ததுனால ஓரளவுக்கு தப்பிச்சிட்டு இருக்குது. பிஜேபி ஒரு விஷயத்தை கூட பண்ணலை. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு பெரிய கொந்தளிப்பு இருக்கு. என்ன கொந்தளிப்பு? அதாவது இனிமேல் modi யே காசு கொடுத்தாலும் அதை வாங்க மாட்டோம், கொடுக்க மாட்டாரு, கொடுத்தாலும் வாங்க மாட்டோம் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு வேற ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்குது. என்னன்னா, அவங்க ரிப்போர்ட் என்ன சொல்லுது, அங்க இருக்கக்கூடிய மக்கள் மிக மிக கோபத்தில் இருக்காங்க. அந்த பிஜேபியினர் யாராவது அந்த ப பத்திரிகையில அதுல வந்து நாங்கள் வந்து modi சரியாக தான் பண்ணாருன்னு சொன்னா உதைக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் சொல்லிட்டு இருக்காங்களா, அண்ணாமலையிலிருந்து வானதியிலேருந்து எல்லாம் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் நிறைய கொடுத்து விட்டோம்னு. நம்ம அமைதியாக விட்டுட்டோம், ஏன்னா நம்ம ரொம்ப நம்ம நல்லவங்க. ஆனால் அங்கே அப்படி இருக்க மாட்டாங்க. இன்னொன்று, அந்த பாதிப்பை நேருக்கு நேர் பார்க்குறாங்க. நம்ம ரொம்ப தூரத்துலேருந்து பார்க்குற நமக்கே பதபதைக்குது, பக்கத்துலேருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு என்ன இருக்கும்? ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு இடத்துல கூடி இவங்கெல்லாம் வசூல் பண்றதா திட்டமா? எது அங்க இருக்கக்கூடிய தொ- தொண்டு நிறுவனங்கள்லாம் சேர்த்து மக்கள்கிட்ட அங்க இருக்கக்கூடியவங்கள்ட்ட வசூல் பண்ணி கொடுக்கறதா திட்டமா? மண்டபத்தில் ஏதாவது கூட்டம் போட்டிங்கன்னா ஒரு வழி பண்ணிடுவோன்னு சொன்னதுனால கூட்டத்தை கலைச்சிட்டாங்களாம். இதுல வந்து மாணவர் அமைப்பான அவங்களுக்கு நிறைய இருக்குது அங்க. ஏன்னா பிஜேபிக்கு துணை அமைப்பு நிறையா இருக்கும், அவங்க ஒவ்வொரு பேர்ல இருப்பாங்க. அந்த துணை அமைப்புகள் ஒண்ணுமே பேசல. ஏன்னா எல்லா விதமான போராட்டம், அதாவது அரசுக்கு எதிரான போராட்டம்னா முன்னணியில வரக்கூடிய யாருமே இப்ப பேசல. பேசுனா பிரச்சனை ஆகுங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நிறைய பேர் ஃபோனே சுவிட்ச் ஆஃப். அதாவது பிஜேபி வந்து இப்போ வந்து அங்கே வந்து ஒன்று, அதாவது என்னன்னா இங்கே ஒரு காலத்தில் எப்படி இருந்ததுன்னா ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை போது திமுகவுடைய கொடிக்கம்பம்லாம் சாச்சாங்க, பெரிய பிரச்சனை நடந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா திமுகவினர் பெருசாக வீட்டை விட்டு வெளியே கூட விட முடியாத நிலைமை. அந்த நிலைமைக்கு இன்னைக்கு இருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியினர். ஒன்று ரெண்டு இருந்த பிஜேபியினரும் சைலண்ட்டு. மொத்தமாக கேரளாவில் பிஜேபி கதை முடிந்ததுன்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. இது ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். ஒன்று. இன்னொன்று, இன்னைக்கு வந்து பட்ஜெட் போட்டாங்க. எல்லாரும் குறிப்பிட்டு சொல்ற விஷயம் என்னன்னா, காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது இங்கே ஐநா சபையிலிருந்து பேசிட்டு இருக்காங்க. நம்ம கலிபோர்னியாவில் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு கருத்தரங்கள் கூட பெருசாக விவாதிக்கப்பட்டது. இந்த காலநிலை மாற்றம் இந்தியா போன்ற நடங்க நகரங்கள்ல அதிகமாக வருது. ஏன்னா நிறைய நம்ம வந்து மரத்தை வெட்டுறோம், ஏசி நிறைய. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த காலநிலை மாற்றத்தை கரெக்டாக கணிக்கக்கூடிய உபகரணங்கள் இல்லை. வாய்க்கிலேயே பேசுகிற modi என்ன பண்ணிட்டு இருக்காரு? இந்தியா அஞ்சாவது பொருளாதார நாடாக வளர்ந்துட்டோம், ஒன்றரை பில்லியன் டாலராக வளர்ந்துட்டோம்னாரு. இதுக்கு என்ன பதில் கேட்பாங்கல்ல மக்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த இருபது மில்லிமீட்டருக்கு கம்மியாக பண்ணால் அது ஆரஞ்சு அலர்ட். இப்போ கொடுத்தது ஆரஞ்சு அலர்ட், ஆனால் பேஞ்சது ஐம்பத்தாறு மில்லி. அப்போ எங்கே தப்பு வருது? அப்போ தே அப்போ வந்து வானிலை ஆய்வு மையம் தவறு சொல்லிடுச்சான்னு கேட்டால் அவங்கள கேட்டால் இல்லைங்க, அந்த அளவுக்கு எக்யூப்மெண்ட் எங்ககிட்ட இல்லை. அப்புறம் தான் விஷயம் புரியுது. ஏன்னா எந்த தப்பு ஒரு தப்பு நடந்தால் தான் நமக்கு விஷயம் புரியும். ஒரு ஏதோ ஒரு ரயிலில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் தான் ஐயோ இந்த ரயிலில் மட்டும் இல்லைங்க நிறைய ரயில் இப்படி தாங்க போகுது அப்படின்னு நம்ம பேசுவோம்ல. அதே போல் இன்னைக்கு இந்த வானிலை ஆய்வு மையம் வந்து இப்போ சப்போஸ் ஒரு இடத்துல வந்து ஒரு மழை பெய்யுதுன்னு சொன்ன சொன்னாங்கன்னா அது மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது நாளைக்கு என்ன நடக்கும்னு துல்லியமாக கணிக்கக்கூடிய திறன் இன்னும் நம்ம இந்தியாவில் இல்லைங்கிறது வெக்கக்கேடானது. வளர்ந்த நாடுகள் நிறைய இடத்துல இந்தியாவில் அது இல்லை. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், ஒவ்வொன்றையும் ராஜ்யசபாவிலிருந்து பாராளுமன்றத்திலிருந்து நாங்கள் முன்பே சொன்னோம் முன்பே சொன்னோம். முன்பே என்ன சொன்னீங்க? இருபது மில்லிமீட்டருக்கு கம்மியாக வரும். நீங்கள் இருபது மில்லிமீட்டருக்கு கம்மியாக வந்தது சொல்லுங்க, கொஞ்சம் யோசனை பாரு. இருபது மில்லிமீட்டருக்கு கம்மியாக வந்து ஒரே நாளில் ஐம்பத்தாறு மில்லிமீட்டர் வந்துச்சு. எப்படி பெஞ்சுது? அதுக்கு யார் பொறுப்பு? தேசிய பேரிடர் அனுப்பி வச்சு அனுப்பி வச்சங்கிறீங்க. அதை அனுப்பி வைக்கிறது உங்கள் கடமை. அதையும் தாண்டி நிவாரணம் கொடுக்க வேண்டியது உங்கள் உரிமை. மக்கள் கேட்கறது அவங்க உரிமை. இன்னும் கேட்டால் ரயில் விபத்துக்கு போகிறோம், இறக்குறோம், அதுக்கு நிவாரணம் ரொம்ப லேட்டாக அறிவிக்கிறீங்க. ரயிலில் போகிறது யார் நீ யார் கண்ட்ரோலு? மத்திய அரசு கண்ட்ரோலு. அந்த ரயில் டிக்கெட்டுக்கும் ஜிஎஸ்டி போடுறீங்கல்ல, அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நீங்கள் இழப்பீடு கொடுக்கறது அதே ஒரு பெருமையாக இப்போ எப்படி பேச முடியும்? இப்போ எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது இதெல்லாம் பார்க்க பார்க்கும்போது இவங்க என்ன நினச்சிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எழக்கூடிய சந்தேகம், இப்போ இந்த காலநிலை மாற்றம் இது இவ்வளோ பெருசாக இருக்கும்போது இந்த பட்ஜெட்டில் பெரிய அளவுக்கு இதுக்கு எதுக்கு நிதி ஒதுக்கலை?
பட்ஜெட்டில் அதுக்கு நிதி ஒதுக்கலை. அதாவது மக்கள் வந்து முப்ப நாற்பத்தைந்து, அதாவது பதினாலு வயதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குன்னு ஆய்வறிக்கை சொல்லுது. முப்பத்தஞ்சு சதவீதமான மக்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில முப்பத்தஞ்சு சதவீதமான மக்கள் இரவு உணவை சாப்பிடவில்லைன்னு புள்ளி விவரம் சொல்லுது. யாரு? நீங்க எடுத்த புள்ளி விவரம் தான். நீங்க எடுத்த புள்ளி விவரம் மக்கள்கிட்ட வந்து அந்த உணவு பற்றாக்குறை அதிகமாக இருக்குன்னு சொல்லுது, கெ கிடைக்காம இருக்காங்கன்னு. ஆனால் நீங்க என்னன்னா உணவு மானியத்தை எதுக்கு நிறுத்துறீங்க? நம்ம என்ன கேட்குறோன்னா, அதாவது அம்பானிக்கும் ஒரே வட்டி, எங்களுக்கும் ஒரே வட்டி, ரைட்டு, அது மாதிரி பண்ணிட்டீங்க. அவங்களும் நாங்களும் ஒன்றுட்டீங்க. அவங்க ஐயாயிரம் கோடியில் கண்ணு கல்யாணம் பண்ணுவாங்க, நாங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் கூட மண்டபம் குடிக்க வசதி இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவர்களுக்கு இவர்களுக்கு ஒரே வட்டி. நாங்கள் கடன் வாங்கினா அவங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் ஜப்தி பண்ணிட்டு போறீங்க, அவங்க பண்ணால் வாரா கடன் ஆக்கி தள்ளுபடி பண்ணிடுறீங்க. என்ன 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 நடக்குது? அப்போ கார்பரேட்டுகளுக்கு மட்டும்தான் இந்தியாவா அப்படிங்கிற கேள்வியை தொடர்ந்து நம்ம கேட்டுட்டு இருந்தாலும் அதற்கு உங்ககிட்ட பதில் இல்லை. ஆனால் என்ன சொல்லுவீங்க? தேர்தலில் நடக்கும்போது ராகுல் காந்தி வந்து அம்பானிக்கிட்டையும் அதானிக்கிட்டையும் பணத்தை வாங்கிட்டு பேசாமல் இருக்காரு நீங்கள். ஆனால் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு அதானி வீட்டு கல்யாணத்துக்கு நீங்கள் போனீங்க ஒழிய ராகுல் காந்தி போல. மக்கள் எப்படி இதை பார்ப்பாங்க? நான் ஏழைகளின் பங்காளன், ராகுல் காந்தி இளவரசருங்கிறீங்க. நீங்கள் மணிப்பூர்லேருந்து எந்த இடத்துக்கு போகாமல் நீங்கள் ரஷ்யா போயிட்டீங்க, அவர் தான் எல்லா ஊருக்கும் போயிட்டு இருக்காரு. கேட்டால் இது ஒரு செட்டிங்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் இந்தியாவை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன்னு ராகுல் காந்தி சொல்கிறது பெருமளவு மக்கள்கிட்ட பேசும் பொருள் ஆச்சா இல்லையா? அத்தராஸ் யூபியில் இவ்வளோ பேர் இறந்தாங்களே, இந்த பாபான்னு ஒருத்தர், அந்த பாபா என்ன ஆனார், எதுக்கு ஆனார், எங்கேயும் தெரியல. விஜய் மல்லையா மாதிரி ஓடி போயிட்டாரா என்னன்னு தெரியல. அதை பற்றி நீங்கள் பேசவும் மாட்டீங்க. இவ்வளவு விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் ஒலிம்பிக் போட்டியை குஜராத்தில் நடத்தணும், இதுதான் இப்போ இந்தியாவில் பிரச்சனையா? மக்கள் வறுமையில் செ செத்துட்டு இருக்கும்போது பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை அழிச்சு ஆறாயிரம் கோடி குஜராத் அரசே செலவு பண்ணுது. இப்போ இந்திய அரசாங்கம் எவ்வளோ செலவு பண்ணும்? ஏற்கனவே ஒலிம்பிக் போட்டி நான் நடத்தின ரெண்டு மூணு நாடு கடன்காரன் ஆகிட்டு இருக்குது, அது தெரிஞ்சு ஏன் பண்ணுறீங்க? டபிள்யூடிஓ ஒப்பந்தம், வணிக ஒப்பந்தம், வரியில்லா வணிக ஒப்பந்தம், வெளிநாட்டிலேருந்து எதை விற்றாலும் வரி வேணாம் விவசாய பொருள்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்களே, அது யார் எப்படி கையெழுத்து போட்டீங்க? யாரை கேட்டு கையெழுத்து போட்டீங்க? இங்கே இருக்கக்கூடிய ரிசர்வ் பேங்க் கவர்னர் சொன்னாரா உங்ககிட்ட ஏதாவது கையெழுத்து போட சொல்லி? எல்லாத்தையும் தாண்டி நம்ம என்ன கேட்குறோம்? இன்றைக்கி விவசாயிகள் இவ்வளோ போராட்டம் இருக்காங்க, அவங்களுக்கு நிவாரணத்தை அளிக்க தெரியல உங்களுக்கு. கார்பரேட் கார்பரேட்னு சொல்லிட்டு எல்லாத்துலையும் பில்டிங் பில்டிங் கட்டி விட்டீங்கன்னா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க? இன்றைக்கி அதான் நடந்துட்டு இருக்குது. மறுபடியும் சொல்கிறோம், இப்போ குஜராத்தில் நீங்கள் ஏழைகிட்ட இருந்து நகர் நிலத்தை பிடுங்கி அங்கே ஒரு பிரச்சனை. யூபியில் ஏற்கனவே வந்து இந்த பைசாபாத் மாவட்டத்தில் அயோத்தியில் பண்ணதுனால தான் நீங்கள் தேர்தலில் தோத்தீங்க. எப்போ பார்த்தாலும் மதம் ஜாதி இதை வச்சு அரசியல் நடத்திட்டு இருக்கீங்க. இப்போ wayanad டில் மறுபடியும் சொல்கிறோம், கேரளாவில் மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். வந்த தகவலால் பிஜேபி அதிர்ச்சியில் இருக்குது. இப்போ என்னென்ன நிர்வாகிகள் கூண்டோடு ராஜினாமாங்கிறது அநேகமாக எதிர்பார்க்கலாம். நாங்கள் ராஜினாமா பண்ணிடுறாங்க, modi பிஜேபியில் வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சோம் கொடுக்கலன்னு. ஏன்னா அந்த கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, அங்கே போயிட்டு காங்கிரஸ் தண்ணி கொடுக்க மேலே வந்து பிஜேபி இருக்குது.
காங்கிரஸ் பிஜேபி இருக்குது. இங்கே காங்கிரஸ் வந்து எதுக்கும் போது பிஜேபிக்காரங்க இல்லை இல்லை அது ரைட்டு தான் சொல்லி சத்தம் போட்டால் உழைச்சிருவாங்க. அந்த மாதிரி அவங்களாம் ரொம்ப உணர்வாக இருப்பாங்க. அந்த மாதிரி கேரளாவில் ஒரு பெரிய கொந்தளிப்பு இருக்குது. தேவையில்லாமல் க வாயை கொடுத்து அமித்ஷா ஏற்கனவே மாட்டிட்டாரு. அதனால தான் modi சைலண்ட் ஆகிட்டாரு. இது எரிமலையாய் வெடிப்பதற்குள் மத்திய அரசு ஒன்றிய அரசு எதாவது பண்ணேன்னா, ஆனால் இது இனிமேல் இது பண்ணாலும் முடிஞ்சது. இனிமேல் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? எல்லாம் இது இப்போ இது இது இவ்வளோ இவ்வளோ நாள் வரல, மணிப்பூருக்கே போவதை வரை இங்கே எங்கே போக போகிறாரு? அதனால் அங்கே ஓட்டு கிடைக்கலன்னு போக மாட்டார். நல்லா தெரியுது, ஒரு ஒரு மோசமான அரசியல் நடக்குது. என்ன பேசுறதுன்னு தெரியல. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நன்றி, வணக்கம்.